கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் சொல்லி. உண்மைதான். தாய் தகப்பன், கணவன், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் நம்மை கைவிடுவார்கள். ஆனால் நம்ம அழைத்த தேவன், நம்மை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட தேவன் ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அதை யோசுவாவுக்கு சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லி. யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. ஆகவேதான் இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறான் தைரியமாக, தகப்பன் தாயும் கைவிட்டாலும் கூட பரவாயில்ல, don't worry, ஆனால் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார், கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார். அவர்தான் அவர் சொல்றார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன், நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், இதுவரை செய்தேன், உன் நர வயது வரை அப்படி செய்வேன் சொல்றார். எவ்வளவு எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தை இல்லையா? ஆகவேதான் இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கணும், வார்த்தைகளை விசுவாசிக்கணும், வார்த்தைகளை கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போது அப்படியே அந்த ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையில பலிக்கும். ஆகவே என்ன சொந்தக்காரர் கைவிட்டாங்களே, கணவன் கைவிட்டாரே, அப்பா அம்மா கைவிட்டாங்களே, கவலைப்படாதீங்க. பரம தகப்பன் ஏசப்பா சொல்றார், நான் உன்னை சேர்த்து கொள்வேன்னு சொல்லி. அவரை சார்ந்து வாழ்வோம். தொடர்ந்து உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்ம கரம் பிடித்து நடத்துவேன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. உலகத்தில் இருக்க தாய் தகப்பன், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டாலும் கூட நீங்கள் எங்களை ஒருபோது கைவிடாதபடிக்கு காக்கிற பரம தகப்பனாக இருக்கிறதுக்காக நன்றி. இந்த வசனத்தை நாங்கள் வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, வசனத்தை விசுவாசித்து வாழ்க்கையை செயல்படுத்துவது இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.